இது மாதிரி வெங்காயத்தை பொரித்து எடுத்து ஒரு தடவை chicken varuval செஞ்சு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்பவே நல்லா இருந்தது. வாங்க பார்க்கலாம்.
வித்தியாசமான டேஸ்ட்டில் அருமையாக செய்யலாம் வாங்க. இன்றைக்கி chicken வறுவலும் தக்காளி ரசம். அப்புறம் இந்த chicken varuval எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க பார்ப்போம். அதுக்கு சிக்கனை இது மாதிரி கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது அப்படியே இருக்கட்டும். ஒரு 4 பல்லாரி இதை இப்போ ஸ்லைஸ் ஸ்லைஸாக நைஸாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். இந்த 4 வெங்காயத்தையும் இது மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா பொரித்து எடுத்துக்குவோம். நல்லா செவக்க பொரியட்டும் வெங்காயம். இப்போ வெங்காயம் நல்லா செவந்துருச்சா. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை அரித்து எடுத்துருவோம். இந்த அளவுக்கு செவந்தால் போதும். இதுக்கு மேலே விட்டோம்னா கருகல் வாடை தான் வரும். இந்த அளவுக்கு செவந்தால் போதும். எண்ணெய் எல்லாம் குடிக்கல பாருங்களேன், எண்ணெய் அப்படியே இருக்குது பாருங்கள். நம்ம அதை வந்து தாளிக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை கூட ஒரு 6 முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துட்டு வந்துடுவோம், கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி. இப்போ இந்த வெங்காயத்தையும் முந்திரியும் அடித்து எடுத்துட்டு வந்தாச்சு. அதை வந்து சிக்கனில் சேர்த்துடலாம். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு, தயிர் கொஞ்சம், கொஞ்சமாக மஞ்சத்தூள். இதை பெசரி வச்சிடலாம். அப்புறம் அது கூடவே ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வீட்டு கறி மசாலா. நல்லா கம கமன்னு அவ்வளோ வாசமாக இருக்கும். நம்ம கறி மசாலா போடும்போது நீங்கள் வேறு எந்த மசாலாவும், கரம் மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள் அது மாதிரி எதுவும் சேர்க்கணுமா அப்படின்னு கேட்குறீங்க. அதெல்லாம் சேர்க்க தேவையில்லை. இதே குழம்பா இருந்ததுன்னா, chicken குழம்பா இருந்ததுன்னா கறி மசாலாவில் பாதி, குழம்புத்தூள் நீங்கள் நார்மலாக எப்பவும் போடுவீங்களே அந்த குழம்புத்தூளில் பாதி போட்டுக்கோங்க chicken குழம்புக்கு மட்டும். மற்றபடி கிரேவி, மட்டன் குழம்பு, பிரியாணி எல்லாத்துக்குமே வேறு எந்த மசாலாவும் சேர்க்க தேவையே இல்லை. இந்த மசாலா ஒன்றையுமே போதும். எதுக்கு chicken குழம்புக்கு மட்டும் இதில் பாதி அதில் பாதி போட்டுக்கோங்கன்னு சொல்கிறேன்னா, கொஞ்சம் ஃப்ளேவர் அதிகமாக தெரியும் chicken குழம்புக்கு. அதனால தான் இதில் நம்ம பட்டை கிராம்பு அப்புறம் முந்திரி பாதாம் வரைக்குமே நம்ம அதில் சேர்த்து அரைச்சிருக்கோம். ஃப்ளேவர் கொஞ்சம் அதிகமாக தெரியும் சிக்கனுக்கு. அதுக்காக தான் கறி மசாலாவில் பாதி, நார்மல் குழம்பு தூளில் பாதி அது மாதிரி போட்டுக்கோங்கன்னு சொல்கிறேன். மற்றபடி பிரியாணி, மட்டன் குழம்பு, இது மாதிரி கிரேவி, வறுவல் எல்லாத்துக்குமே கறி மசாலா மட்டுமே போதும். வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை.
அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். சிக்கன் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அதுங்காட்டிலையும் ரசத்தை வச்சிடலாம். புளி பாருங்கள், கொஞ்சமாக ஒரு என்ன சொல்கிறது, நல்லா புளி ஊறி போய் மொது மொதுன்னு இருக்கும். ஒரு சின்ன குட்டி எலுமிச்சம்பழம் சைஸ் புளி எடுத்து கொஞ்சம் கல் உப்பும் போட்டு நான் ஆல்ரெடி ஊற வச்சுட்டேன். இப்போ நம்ம அதை கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம வீட்டு ரசப்பொடி போட்டு ரசம் வைக்கும்போது எப்படி வைக்கிறது அப்படின்னு நிறைய பேருக்கு அந்த டவுட் இருக்குது. எப்போவும் நம்ம வைக்கிறது மாதிரி தான். அப்புறம் ஒரு சிலர் நீங்கள் எப்படி ரசம் வைப்பீங்க, ரசம் பார்க்கவே சூப்பராக இருக்கே அப்படின்னு கேட்குறீங்க. புளியை கரைச்சி வடிகட்டி எடுத்துக்குவோம். புளி கரைச்சி வடிகட்டி எடுத்துட்டேன். 2 தக்காளி பழம் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதை போட்டுக்குவோம். 6-7 பல் பூண்டு உரல்ல இடித்து போட்டுட்டோமா பூண்டு. அது மாதிரி 2 பச்சை மிளகா, காஞ்ச மிளகாயும் போட்டு தாளிச்சிக்கலாம். இன்றைக்கி நான் பச்சை மிளகா போடுறேன். உங்கள் விருப்பம், நீங்கள் காஞ்ச மிளகா போட்டு தாளிக்கிறதுனாலும் தாளிச்சிக்கலாம். அல்லது இது மாதிரி 2 பச்சை மிளகாயை உடச்சும் இப்படி போட்டுக்கலாம். கொத்தமல்லி அப்படியே கொத்தோடு போட்டுக்கிறேன். ஒரு கொத்து கொத்தமல்லி. நம்ம வீட்டு ரசப்பொடி பாருங்கள், டப்பாவில் தீந்து போயிடுச்சு. நான் டப்பாவில் கொட்டி வச்சுப்பேன் ரசப்பொடி, தீந்து போயிடுச்சு. அதனால் இப்போ எடுத்துகிட்டு வந்தேன். அதில் நம்ம வந்து பருப்பெல்லாம் சேர்த்துருக்கோம், துவரம் பருப்பெல்லாம் சேர்த்துருக்கோம். அவ்வளோ வாசமாக சூப்பராக இருக்கும். பருப்பு ரசம் மாதிரி அருமையாக இருக்கும். பருப்பு சேர்த்துருக்கிறதுனால அது பருப்பு ரசம் தான். பருப்பு, பெருங்காயம் எல்லாமே சேர்த்துருக்கோம், சூப்பராக இருக்கும். அப்புறம் மஞ்சள் பொடி வரைக்குமே அதில் சேர்த்துருக்கோம். கொஞ்சோண்டு போட்டுக்குவோம். ஏன்னா இது வந்து நம்ம பொடியாக இருக்குல்ல, அதனால கலர் எடுத்து கொடுக்க மாட்டேங்குது. நேகாக இருந்ததுன்னா எடுத்து கொடுக்கும். கொர கொரப்பாக பொடியாக இருக்குல்ல ரசப்பொடி, அதனால அந்த கலர் எடுத்து கொடுக்க மாட்டேங்குது. அதுக்காக கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. இந்த வாளி நிறையா ரசம் வந்துடும். அதுக்கு வந்து இந்த ஸ்பூனால் நான் 2 ஸ்பூன் ரசப்பொடி போட்டுக்கிறேன், அவ்வளோதான். அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக நம்ம வீட்டில் பறித்த கருவேப்பிலை 2 கொத்து எல்லாத்தையுமே போட்டுட்டோமா அப்படியே கரைச்சி விட்டுற வேண்டியதாங்க. இப்படி தாங்க நான் ரசம் வைப்பேன். நம்ம ரசப்பொடியை தவிர என்ன போட்டிருக்கோன்னா 5-6 பல்லு பூண்டு பல்லு தட்டி போட்டுக்கிட்டோம், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அவ்வளோதான். அவ்வளோதாங்க. இப்போ தாளித்து விட்டுற வேண்டியதான். எண்ணெய் ஊற்றிருக்கேன், எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சோண்டு கடுகு, பச்சை மிளகா போடலைன்னா காஞ்ச மிளகா 2 இது கிள்ளி போட்டுக்கோங்க. கடுகு வெடித்தோன்னே ரசத்தை ஊற்றிட வேண்டியதான். தக்காளி ரசம் இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. எப்படி இருக்குது பாருங்கள் ரசம், சூப்பராக இருக்கா? என்ன இந்த மாதிரி சட்டியெல்லாம் யூஸ் பண்ணும்போது இடுக்கியெல்லாம் பிடிக்க முடியலை, வெயிட்டு சரியான வெயிட்டாக இருக்கா. அதனால தான் நான் பெரும்பாலும் அலுமினிய சட்டியே யூஸ் பண்ணுறது. நீங்கள்லாம் சொல்கிறீங்களா யூஸ் பண்ணாதீங்க யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு, சரின்னு சொல்லிட்டு தான் இப்போ இந்த சட்டி யூஸ் பண்ணுறேன். நம்ம ரசவாளியில் ரசத்தை நிரப்பியாச்சு, அவ்வளோ அருமையாக இருக்கும்.
ஒரு சின்ன பீஸ் பரங்கி பிஞ்சு இருந்தது, நல்லா பிஞ்சு. இந்த ரசத்துக்கு பரங்கி பிஞ்சு வறுவலுக்கும் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு அந்த பரங்கி பிஞ்சை வறுத்து எடுத்து வச்சுட்டேன். அதே எண்ணெய் சட்டியில் தான் அந்த எண்ணெய் எடுத்து வச்சோம்ல, வெங்காயம் வறுத்த எண்ணெய், அந்த எண்ணெய் தான் இதுக்கும் வறுத்துட்டு ரசமும் வச்சுட்டு மீதி எண்ணெயை அந்த சிக்கன் வறுவலுக்கு போட்டாச்சு. அதனால தான் கலர் இப்படி இருக்குது. அந்த பரங்கிக்காய் வறுத்த சட்டிலேயே வறுத்துடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெங்காயம், ஒரு பழம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக, அதையும் எடுத்துக்குவோம். அதையும் வதக்கிடுவோம் நல்லா. கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம். ஏற்கனவே சிக்கனோட உப்பு போட்டு தான் கிளறி வச்சுருக்கோம். தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு, நல்லா 2 கொத்து கருவேப்பிலை. வெயில் பாருங்கள், இப்போ எல்லாம் நல்ல வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. தாளிப்போடம் காஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள், சூப்பராக காஞ்சிக்கிட்டு இருக்கா. இது வந்து முந்தா நாள் அரைச்ச வெங்காயம் இன்றைக்கி உருண்டை போட்டிருக்கோம். அது வந்து நேற்று அரைச்ச வெங்காயம். இந்த பாருங்கள், அதில் எல்லா ஜாமானும் போட்டு இது மூணுமே நேற்றுக்கு அரைச்சது காஞ்சிகிட்ருக்கு. அப்புறம் அதுக்கு முத நாள் உருட்டின வெங்காயம்லாம் மாடிக்கு போயிட்டு 3 உருட்டிட்டு மாடியில் கொண்டு காய வச்சிடலான்னு மாடிக்கு போயிட்டு நிறைய வெங்காய வடகம்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இனிமேல் நீங்கள் ஆர்டர் போட்டு எடுத்துக்கலாம். போன வருஷம் தாளிப்பு வடகமே நம்ம வீட்டில் இன்னும் இருக்குது. அந்த தூள் வச்சுருக்கேன், அது துவையல் அரைச்சோம்னாலே அவ்வளோ அருமையாக இருக்கும். தாளிப்பு வடகம்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சீப்பு முறுக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி சடோனு, அதனால் எல்லோரும் இன்றைக்கி வேலைக்கு வரல, மில்லுக்கெல்லாம் வேலைக்கு வரல. ஆனால் சீப்பு முறுக்கு மட்டும் நிறுத்த முடியாது, அதனால் சீப்பு முறுக்கு தான் பொரிச்சிக்கிட்டு இருக்காங்க. சீப்பு முறுக்கு ஒரு நாள் நிறுத்தினோம்னாலும் நம்மளுக்கு வந்து ஆர்டரு பெட்டி போட முடியாது, அதுக்காக தான் இப்படி தான் பொரித்து எடுக்கிறது. தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே நல்லா ஊறிட்டு சிக்கனு இதில் எல்லாமே சேர்த்துட்டோம். நம்ம கொட்டி விட்டுறலாம்.
மசாலாலாம் அப்படியே சேர்த்து அப்படியே வலித்து அதோடு போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி அப்படியே கழுவி அதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி. இது மாதிரி நல்லா சிக்கனை அரை மணி நேரம் ஊற வச்சு நம்ம வறுக்கும்போது அந்த சிக்கனும் வந்து நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். அப்படியே இந்த தண்ணியும் கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா கலந்து கொடுத்து ஒரு 20 நிமிஷம் அப்பப்போ நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இதுக்கு மேலே தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. கொஞ்சம் ரொம்ப கிரேவியாக இல்லாமல் ஓரளவுக்கு நம்ம பெரட்டல் கறி மாதிரி அந்த மாதிரி தான் செய்ய போகிறோம். ஒரு 20 நிமிஷம் வேகட்டும். ஆனால் அடி பிடிக்கும், நம்ம எல்லா மசாலாவும் ஏற்கனவே சேர்த்ததுனால.
அப்பப்போ நல்லா கலந்து கொடுத்து ஒரு 20 நிமிஷம் அப்படியே ட்ரையாக வேகட்டும். இப்போ மூடி வச்சிடலாம்.
என்னம்மா சமையல் பண்ண? ரசமா?
ஆமாம், அந்த பாருங்க உங்களுக்கு பிடிச்ச தக்காளி ரசம்.
சூப்பர் ரசம். இது என்ன?
இது வந்து பரங்கி பிஞ்சு கொஞ்சோண்டு இருந்ததுல நேற்று வறுத்துட்டு மீதி அதை வறுத்தாச்சு.
ஆமாம், சரி,
ரசம் வச்சு பரங்கி பிஞ்சு வறுத்தாச்சு.
சூப்பர்.
இது பாருங்களேன், சிக்கன் கிரேவி வித்தியாசமான முறையில் chicken varuval செஞ்சுருக்கேன்.
அப்படியா?
நல்லா ரெடி ஆகிட்டு இது மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிக்க வேண்டியதுதான்.
சரி
எப்படி இருக்குது பாருங்கள். ரச சாதத்துக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு, அப்புறம் இட்லி தோசை புரோட்டா எல்லாத்துக்குமே செம சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ஒரு தடவை சிக்கன் கிரேவி செஞ்சு பாருங்கள். chicken gravy varuval எப்படி வேணுமாலும் வச்சுக்கோங்க. அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
சரி சரி, பார்க்கையிலே சாப்பிடணும் போல இருக்குது. சட்னா கொண்டாம்மா சாப்பிடுவோம். நான் டேஸ்ட்டு பார்த்துட்டேன், நல்லாவே இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் இதுமாரி செஞ்சு சாப்பிடுங்க. எல்லோரும் வாங்க, இப்போ சாப்பிட்டு பார்த்துருவோம்.
ரசம், chicken varuval, பரங்கிக்காய் வறுவல், சூப்பரான சாப்பாடு. வாங்க சாப்பிட்லாம்.
சூப்பர் சாப்பாடு, வாங்க எல்லோரும்.
ஆமாம்.